நீ ஒரு பொழுதும் தவறவிடக்கூடாத வாக்கு இது. திருச்செந்தூர் காற்று வீசுகின்றது. அந்த காற்றின் வழியாக நான் நற்செய்தியை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அந்த நற்செய்தி உன் செவியை வந்து சற்று நேரத்தில் சேர்ந்துவிடும். சந்தோஷமான பல விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் கொடுப்பதற்கான மிக முக்கியமான காரணம் நீ என் மீது கொண்டிருந்த அந்த பக்தியின் ஆழமான தொடர்புதான். நான் உன் வாழ்க்கையில் நுழைவேன் என்று நீ அனுதினமும் காத்திருக்கின்றாய். திடீரென ஒரு மாற்றம் முருகனுடைய அருளால் நிகழ்ந்து துன்பங்கள் எல்லாம் தொலைந்துவிடும் என்று காத்திருக்கின்றாய். எத்தனையோ சோதனைகளை அனுபவித்தாலும் என் மீதான நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை இன்றளவும் மகிழ்ச்சியாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. நீ வாழ்க்கையில் கொண்டிருக்கும் எல்லா துன்பங்களும் குறைந்துவிடும் இப்பொழுதே. இன்றைய தினத்திலிருந்து உன் வாழ்க்கையில் ஏராளமான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சந்திப்பு. கடவுளின் வாக்கு நம்பிக்கையை தரும். அந்த நம்பிக்கைதான் வாழ்க்கையை மாற்றும். இன்றைய நாள் உனக்கென்று உருவாக்கப்பட்ட நாள். உன் முயற்சிக்கு முடிவாக கிடைக்கப் போவது வெற்றி மட்டும்தான் இனி எப்பொழுதும். திருச்செந்தூர் முருகனை நோக்கி நீ சொன்ன சொற்கள் ஒவ்வொன்றும் நாதம் போல என்னுடைய செவிகளில் இசையாய் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது வெற்றியாய் உன் வாழ்க்கையிலும் வெளிப்படும். உனக்கு வலியை கொடுத்த விஷயங்களை பற்றி சிறிதும் எண்ணிக்கொண்டிருக்காதே. வாடிய நாட்களை எல்லாம் மறந்துவிடு. உன்னுடைய கண்ணீருக்கு இந்த முருகனிடம் இருந்து பதில் வரும் என்று நம்பு. இந்த வாழ்வு முழுவதும் இப்படியே துன்பமாக சென்றுவிடும் என்று தப்பு கணக்கு போட்டு விடாதே. திருப்பம் நிச்சயமாக இருக்கும். மகிழ்ச்சியான திருப்பத்திற்கு நான் உனக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கின்றேன். நீ என்னிடம் சொன்ன எந்த வேண்டுதலும் வீண் போகாது. ஒரு சின்ன வரியை கூட மறக்காமல் நான் உனக்கு அருள் பாவிப்பேன். ஒவ்வொரு நாளும் காத்திருந்தாய், இன்று ஏதாவது நல்லது நடக்குமா, நாளை ஏதாவது நல்லது நடக்குமா, நம் விருப்பம் ஏதாவது நிறைவேறுமா? நான் கொடுத்த வார்த்தையினை வாக்கினை நம்பி நீ காத்திருந்த அந்த ஒரு நொடி கூட எப்பொழுதும் வீண் போகாது. உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக இப்பொழுது நான் மாறிவிட்டேன். திருச்செந்தூர் தரிசனம் போல மனதின் அந்தரங்கத்தில் விசுவாசம் உனக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். தோல்வியை வெற்றியாக மாற்றும் ஒரே நம்பிக்கை இந்த முருகனுடைய வாக்கு. நீ தேடிய நற்செய்தி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியான தருணத்தை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன். நம்பிக்கை இழந்து எதையும் ஒதுக்கி விட்டு விடாதே, எதையும் விட்டு விடாதே. முக்கிய பக்கம் உன் வாழ்க்கையில் இன்று திருப்பப்பட்டிருக்கின்றது. தவறவிட்டால் மீள முடியாது. வாய்ப்பை தவிர்த்து விடாதே. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையையும் அழகாக பயன்படுத்தி வாழ்வில் இனி நீ வெற்றி பெறுவாயாக.
மௌனத்தின் வழி நான் உன்னோடு பேசுவேன். அந்த குரல் உன் செவிகளில் மட்டும் கேட்கும். அது பரம அருளினுடைய ஆரம்பம். இன்று இரவு நீ உறங்கும் பொழுது உன் கனவில் நான் வருவேன். உன் பிரச்சனைக்கு தீர்வை கொடுப்பேன். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் கவனத்தை உன்னுடைய கனவில் வந்து உனக்கு கொடுப்பேன். உன் எண்ணத்தின் சுத்தம் என் அருள் வீசும் தருணம். மூடிய அத்தனை கதவுகளும் உன் வாழ்க்கையில் அழகாக இப்பொழுது திறந்திருக்கின்றது. பூங்கா வனமாக உன் வாழ்க்கை மாறிவிடும். சிரித்த முகத்தோடு, சிந்திக்க துணிந்த எண்ணத்தோடு, இந்த முருகனின் அருளோடு புதிய வாழ்க்கை இன்றைய தினத்திலிருந்து பிறந்து விட்டது. பக்தியுடன் வாழும் வாழ்க்கை சுழற்சி இல்லாத சுகமாய் உனக்கு மாறும். thiruchendur murugan கையில் வேல் வைத்திருக்கின்றேன். அந்த வேலின் வழி அருள் உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். பக்தி என்பது அழகு, அது உன்னிடம் நிறைய இருக்கின்றது. எனக்கு மிகவும் அழகாக நீ தெரிகின்றாய். நல்லது நடக்கும்.